எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நம் அரங்கின் புதுமுகம், சேலத்தின் மைந்தர், ஜோதிட உலகில் தன் திறமையால் பலருக்கும் வாழ்வளிக்கும் ஜோதிட செம்மல் பிரம்மரிஷி யோகநாத் குருஜி ஐயா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் இரண்டாம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் உரையாற்ற வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். Rajanilai குழுமத்தினுடைய அற்புதமான ஜோதிடத்திற்கான மிக அற்புதமான பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கும் Rajanilai உரிமையாளர் மதிப்பிற்குரிய ராஜசேகர் ஐயா அவர்களையும் வணங்கி, Rajanilai நிர்வாகத்தினர் அனைவரையும் வணங்கி, இந்த ராஜநிலைக்கு பக்க பலமாக இருந்து தமிழகத்திலே எண்ணற்ற மாணவர்களுக்கு திக்கு தெரியாதவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கும் எங்களுடைய குருநாதர் மதிப்பிற்குரிய மருதமலை குருஜி ஐயா அவர்களின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி, இந்த Rajanilai கருத்தரங்கத்தின் ஆறாவது கருத்தரங்கத்தின் மிக முக்கியமான ஒரு karutharangam, ஜோதிட வரலாற்றில் முதல் முறையாக திருமணத்துக்கு துணை போகும் 12 பாவகங்கள் என்ற அற்புதமான ஒரு தலைப்பு தந்த அதை வழிநடத்தி கொண்டிருக்கும் மருதமலை குருஜி ஐயாவையும் வணங்கி, இந்த ஜோதிட உலகத்துல மிக அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இப்ப ஐயா சொன்ன மாதிரி ஒருத்தர் ஒரு பாவகம் பேசணும், அது திருமணத்துக்கு எப்படி கனெக்ட் ஆகுது. அப்ப முதல் பாவகத்தை பத்தி சகோதரி மிக அற்புதமான முறையில பேசினாங்க. இப்ப எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு திருமணத்துக்கு துணை போகும் இரண்டாம் பாவகம். இந்த இரண்டாம் பாவகம் என்னென்ன விஷயம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். முதலாம் பாவகத்தை சொன்னவங்க மிக அற்புதமா சொன்னாங்க. ஆனா இரண்டாம் பாவகங்கிறதா முதல்ல குடும்பம். ரெண்டாம் பாவகம் என்ன சொல்லுது? குடும்பம், முக அழகு, குடும்பத்தினுடைய புதிய உறவு, பணம், உணவு, இது எல்லாமே ரெண்டாம் பாவகம் சொல்லும். இப்ப திருமணத்து பார்க்க போறவங்க முதல்ல என்ன பார்ப்பாங்க? கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண உடனே ஒரு போட்டோ பார்ப்பாங்க. முதல்ல முகம் பிடிச்சிருந்தாதான் அடுத்த கல்யாணமே பண்ணுவாங்க. நீங்க லக்னத்துக்கு கல்யாணம் பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல அட்ராக்ட் எது பண்ணுங்க? முதல்ல முகத்தை பார்த்து முகம் பிடிக்கணும் முதல்ல. அப்ப நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் கல்யாணத்துக்குள்ளாரே இணைவோம் அப்படிங்கிறதான் ரெண்டாம் பாவத்தினுடைய நான் எடுத்துக்கொண்ட ஒரு முறை. அப்ப ரெண்டாம் பாவகம் நன்றாக இருந்தால்தான் நமக்கு முதல்ல குடும்பம் அமையும். அதே சமயத்துல இப்ப பல பேருக்கு ரெண்டாம் பாவகம் தான் பிரச்சனையா இருக்கு. ஒருவருடைய ஜாதகத்துல நமக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய முகத்தை சொல்லும், பேச்சை சொல்லும். அப்படியே ஏழாம் இடத்தை கணக்கு பண்ணுங்க.
கணவனோ மனைவியோ அவங்களுடைய ரெண்டாம் இடம் லக்னம் எட்டாம் இடமா வரும். நான் அப்படி கணக்கு போடல, ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா மனைவியினுடைய பேச்சு முகம் வரும். முதல்ல இந்த ரெண்டு வீட்டுக்கு நல்லா இருந்தா மட்டும்தான் திருமண உறவு நன்றாக இருக்கும். இப்ப நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணி என்ன சொல்றாங்க? கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேரோட ஜாதகங்களை பார்க்கும்போது எங்க மனைவி ஒண்ணு என்ன சொல்றாங்க, பேசுறா பேசுறா பேசிக்கிட்டே இருக்கிறா, பேச்சை தாங்கவே முடியல ஐயோன்னு கதறாங்க. அப்ப அதுக்கு என்ன காரணம்? அங்க ரெண்டாம் பாவகம் ஏதோ ஒரு விஷயத்தை வலிமையாக சொல்கிறது. அதே சமயத்துல என் மனைவி என்ன சொன்னாலும் பேசவே மாட்டேங்கிறா, நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்றதும் அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அப்ப அதை சொல்லுகின்ற பாவகம் என்னது? ரெண்டாம் பாவகம். அதே போல ரெண்டாம் பாவகத்துடைய ரெண்டாவது வந்து உணவு. இப்ப பெரும்பாலானுடைய உணவு பிரச்சனைங்கிறது பல பேருடைய குடும்பத்துல பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த உணவு சமைக்கிறதுல ஒண்ணு நல்ல சமைக்கிறவங்களா இருக்காங்க. என் மனைவி மாதிரி சமைக்கிறதுக்கு ஆள் இல்லை, என் மனைவி மாதிரி எனக்கு வந்து அன்பு செலுத்த ஆள் இல்லை அப்படின்னு சொல்றது ரெண்டாம் பாவம் தான். என் மனைவி செஞ்ச சாப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்றதும் ரெண்டாம் பாவம் தான். ஏன்னா ரெண்டாம் பாவத்துலதான் உணவு சமையல் அப்படிங்கிறது இருக்கு. அதே போல ரெண்டாம் பாவத்து தான் வருமானங்கள் இருக்கு. இப்ப வருமானம்ங்கிறது இன்றைய உலகத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் கட்டாயமாக தேவைப்படுகிற ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா அது வருமானம். இப்ப வருமானத்தை பையன் நல்லா இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேச்சு நல்லா இருக்கு, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பையன் வருமானம் என்ன பண்றான் அப்படிங்கிறதான் ஒரு கல்யாணத்துக்கு மிக மிக முக்கியமான பாகம். எதை பார்க்கணும்னா இந்த ரெண்டாம் பாவத்தினுடைய வருமானம். ஒரு ஆணினோ ஒரு பெண்ணினுடைய வருமானம் தான் இன்னைக்கு வாழ்க்கையை தீர்மானம் செய்கிறது. அப்ப திருமணத்திற்கு மற்ற எத்தனை பாவங்கள் சப்போர்ட் செஞ்சாலும் இந்த ரெண்டாம் பாவங்கள் தான் மிக வலுவான சப்போர்ட் செய்யும் அப்படிங்கிறதா என்னுடைய வாதம். ஐயா வந்து கருத்தரங்கு போல பட்டிமன்றம்னு வச்சிருக்கலாம். திருமணத்துக்கு துணை போகும் பட்டிமன்றம்னு வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். 12 பாவத்தை வந்து அருமையான ஒரு கருத்தை வந்து பட்டிமன்றம் வச்சிருந்தா அற்புதமா இருக்கும். ஆனா இந்த ஒரு புதிய முயற்சி ஐயா எடுத்து ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப ரெண்டாம் பாவகம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க பாருங்க, நிறைய பேரு கல்யாணம் பண்ணோடனே பார்த்தோன்னே பிடிச்சிரும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் நேரடி பார்க்க வைப்பாங்க, பார்த்தோன்னே பிடிச்சிரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 5 2 7 2 9 கனெக்ட் பண்ணிச்சுனாவே அவங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிரும். இவங்களுக்கெல்லாம் உடனே திருமணத்துக்கான கைகூடி வரும். இந்த ரெண்டாம் அதிபதி யாரோட சேர்ந்து இருக்கிறாங்க, அவங்க யாரோடைய தொடர்பு இருக்காங்க, அவங்க டிரான்சிஷன்ல அவங்களுடைய பயணத்துல எந்தெந்த கிரகத்தை தொடர்றாங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதையெல்லாம் சொல்வது முதல்ல நம்ம ஜாதகம், நம்ம சுய ஜாதகத்துல எடுத்து நமக்கு 2 எப்படி இருக்குது, 7க்கு 2 எப்படி இருக்குன்னு கனெக்ட் பண்ணீங்கன்னாவே உங்க வாழ்க்கையுடைய பலனை நீங்க அற்புதமா தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப நமக்கு வரக்கூடிய மனைவி, நமக்கு வரக்கூடிய குழந்தை, நமக்கு நாம சம்பாதிக்கக்கூடிய பணம், நம்மளுடைய உணவு என்ன, இது எல்லாமே சொல்லுகின்ற பாவகம்னா ரெண்டாம் பாவகம். வரக்கூடிய மனைவி பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது 7க்கு 2, அந்த பேச்சு எப்படி இருக்கும், அவங்க எப்படி உணவு செய்வாங்களா, இல்ல நல்லா சம்பாதிப்பாங்களா, இதெல்லாம் நம்மளுடைய ஜாதகத்தை வச்சே அனலைஸ் பண்ணக்கூடிய அற்புதமான விஷயம் தான் இந்த ரெண்டாம் பாவத்தை அற்புதமான தலைப்பு. இப்ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த ரெண்டாம் பாவகம் எப்படி மேட்ச் பண்ணதை பார்க்கலாம். இப்ப சகோதரி சொன்னாங்க ஒவ்வொரு லக்னத்துக்கும் கல்யாணம் எப்படி ஆகும் அவங்க இதெல்லாம் சொன்னாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டாம் பாவகம் நம்ம ஜாதகத்துல எப்படி தேர்ந்தெடுக்கணும், ஏன்னா அவங்க ஒரு விதியா சொன்னா நம்ம ஒரு விதியா சொல்லலாம். இப்ப நம்மளுடைய ஜாதகத்துல இப்ப ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம்ங்கிறது துலாம், துலாத்துக்கு 2ஆம் இடம்ங்கிறது விருச்சகம். அப்ப செவ்வாய் வருவார். அப்ப இந்த செவ்வாய்க்கும் அந்த சுக்கிரன் அப்படிங்கிற சம்பந்தத்துல வரக்கூடிய ஜாதகத்துல செவ்வாய் நன்றாக இருந்துட்டா இவருடைய கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாம் அதிபதி நன்றாக இருந்தால் நிச்சயமாக இவருக்கு வேலைக்கு உணவு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், பேச்சு ரெண்டு பேருமே ஈக்குவலான பேச்சுவார்த்தை மூலியமா அந்த குடும்பம் நன்றாக நடத்துவதற்கு இந்த ரெண்டாம் பாவகம் துணை புரிகிறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அடுத்தது ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்தை பொறுத்தவரை நேரா பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு நமக்கு வந்து ஆப்போசிட்டான 7க்கு 2 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு ஒருவர். அப்ப அந்த வரக்கூடிய ஜாதகத்துல குரு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம கரெக்டா பார்க்கணும். இந்த குருவை வச்சுதான் இவங்களுடைய வருமானம், இவங்களுடைய தொழில், இவங்களுடைய இல்லற வாழ்க்கை, புதிய உறவுகள், உணவு, இது எல்லாம் சொல்லக்கூடிய பாவகம் என்ன 2, அது 7, இவங்களுக்கு 2, 7க்கு 2. அந்த ரெண்டு பாவகத்தையும் அந்த அதிபதி நன்றாக இருந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், துணை போகும். நம்ம கல்யாண பொருத்தங்கள் நிறைய பேர் கல்யாணம் பொறுத்து தோஷம் தோஷம்லாம் சொல்றாங்க. இதை தாண்டி தோஷத்தை யோகமாக நடத்துவதற்கு இந்த ரெண்டாம் பாவகத்தை கையில் எடுங்கள், அது உங்களுக்கு யோகத்தை தரும். அடுத்தது மிதுன லக்கணக்காரங்களுக்கு சனி நன்றாக இருக்க வேண்டும். வரக்கூடிய ஜாதகத்தில் அது கணவனாகவோ மனைவியாகவோ தேர்ந்தெடுக்க போற ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்துட்டாலே இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வழி நடத்தக்கூடிய ஆற்றல் அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக கடகம். கடகத்துக்கும் சனி தான் வராது. அப்ப கடகராசி கடக லக்னத்துக்காரங்களுக்கு சனி எப்பயுமே திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது, நாங்க எங்க குருநாதர் அப்படித்தான் கற்றுக் கொடுத்தாரு. என்னுடைய முதல் முதல்ல என்னுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா 2013 காலகட்டத்துல அவர் மெயினா வந்து எந்த ஜாதகம் எப்படி பார்க்க, 7ஆம் பாவம் பார்க்குறாரோ இல்லையோ 2ஆம் பாவம் தான் முதல் முதல்ல பார்ப்பார். ரெண்டு நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு இது, அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டது தான். அப்ப
ரெண்டுன்னு எத்தனை? ரெண்டுன்னா ஜோடி ரெண்டா இருக்கணுமா அல்லது?
ஐயா ரெண்டு ரெண்டு நல்லா தான் இருக்கும், ரெண்டு ஜோடியா இருக்கலாம், ரெண்டு பேராவும் இருக்கலாம், முதல் ரெண்டாம் நம்பர் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது போட்டி நல்லா இருக்கணும்.
இல்ல ரெண்டு நல்லா இருக்குன்னு மட்டும் ஒரு சின்ன சந்தேகம் வந்துருது. அதுதான்.
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் சிறப்பாக இருப்பதற்கு உங்க கடக லக்னத்துக்காரங்களுக்கும் சனி நன்றாக இருக்க வேண்டும். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு குரு நன்றாக இருக்க வேண்டும். இப்ப நிறைய பேருடைய ஜாதகத்தை பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருந்தாதான் திருமணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. நிறைய பிரச்சனைகள், நிறைய வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சரியான அவங்க உடல்நிலை மாற்றங்கள். இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தான், அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேச்சே மாறி போச்சு, இவனுடைய கேரக்டரே மாறி போச்சு அப்படின்னு சொன்னாங்களாவே இந்த ரெண்டாம் அதிபதியோட பிரச்சனைகள் கட்டாயமாக இருக்கும். இது ஒவ்வொருத்தரும் உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகமே ஒரு கொடுப்பனையா இருக்கும். வரக்கூடிய ஜாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா மிக அற்புதமான முறையில இருக்கும். கன்னி லக்கணத்துக்கு செவ்வாயை எடுத்துக்கணும். கன்னி லக்கணத்துக்கு செவ்வாய் நன்றாக இருக்கிற ஜாதகம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா என்ன இருக்கும்? பேச்சுல சத்தம் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கை மிக சுமூகமாக போகும், சுமூகமாக வாழ முடியும். அடுத்து துலா லக்னத்துக்கு சுக்கிரன் நன்றாக இருக்கணும். இந்த சுக்கிரன் நன்றாக இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வருமானத்துக்கு பிரச்சனைகள் இருக்காது. பொதுவாகவே துலா லக்னத்துக்காரங்களுக்கு நிறைய பேர் நாங்க பார்த்துருக்கோம், திருமண வாழ்க்கை முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சே தான் இருக்கிறாங்க. அதாவது சுப பிரிவாக சொல்றோம். அடிக்கடி வேலை விஷயமாகவோ இது விஷயமா ஏதோ ஒரு விஷயத்தை பிரிச்சு கொடுக்கும். பட் இருந்தாலும் அங்க சுக்கிரன் நன்றாக இருக்க ஜாதகம் சேர்த்துக்கிட்டா இருக்கிற அந்த காலம் அவங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அடுத்தது விருச்சகம். விருச்சகத்துக்கு புதன் நன்றாக இருக்க வேண்டும். பொதுவாகவே இந்த திருமண வாழ்க்கைக்கு விருச்சக லக்கணம், துலா லக்னம், தனுசு லக்கணம், மேஷ லக்கணம், மிதுன லக்கணம் இவங்களுக்கு எல்லாம் திருமண வாழ்க்கையை சரியான முறையில் அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இயற்கையிலேயே திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாவே இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா தனுசு. தனுசை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். சந்திரன் போய் ஒரு பாவ கிரகத்தினுடைய பாதகாதிபதி சம்பந்தப்பட்டுச்சுனாவே அவன் வந்து வாழ்க்கையில போராடணும், வெற்றி பெறணும் நிறைய பேசி உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க தனுசை பொறுத்த வரைக்கும். ஆனா அங்க சந்திரன் கெட்டு போன ஜாதகத்தை இணைச்சிட்டோம்னா இவங்க எல்லா 10 பொருத்தங்கள் கரெக்டா இருக்கும், ஜாதகமெல்லாம் கரெக்டா இருக்கும். இங்க ரெண்டாம் மதி வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரே டக்க போறாதான் இருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும். அப்ப சந்திரனை கரெக்டான முறையில இணைச்சு வச்சுட்டா இவங்க வாழ்க்கை நன்றாக இருக்கும். அடுத்தது மகரம். மகரத்தை பொறுத்தவரை சூரியன் நன்றாக இருக்க வேண்டும். அந்த சூரியன் நன்றாக இருக்கும் போதுதான் கௌரவம், கௌரவமான பேச்சு, கௌரவமான பண வரவுகள், நல்ல தினசரி 3 வேளையும் உணவு கிடைக்கிறது, இது எல்லாமே சூரியன் நன்றாக இருந்தால் மகர லக்னத்துக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கை நன்றாக இருக்கும். அடுத்தது கும்பம். கும்பத்துக்கும் புதன் நன்றாக இருக்க வேண்டும். மீனத்திற்கு சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டாம் அதிபதி தான் திருமணத்தை பொறுத்தவரை திருமண பாவத்துக்கு மிக மிக சப்போர்ட் பண்ணும். நான் முதல்ல இருந்து சொன்ன மாதிரி தான், எந்த பாவமா இருந்தாலும் ஒரு கல்யாணம் பார்க்கணும் அப்படின்னாலே அவங்களுக்கு எப்படி இருக்கணும், அந்த முக கவர்ச்சி, முகத்தை பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். அடுத்தது இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து 7க்கு அது 8ஆம் ஸ்தானமா வரும். 7க்கு 8க்கும் போது ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தா தான் வரக்கூடிய கணவனோ மனைவியோ நல்லபடியாக ஆயுளுடன் வாழ முடியும், அவங்களுக்குள்ள அந்யோன்யமா வாழ முடியும், சொத்து சேர்க்கையுடன் வாழ முடியும், மிக சந்தோஷமான வாழ முடியும் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் தான் தீர்மானம் செய்யும். நீங்க நிறைய பேருடைய கல்யாணத்தைகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கறது ரெண்டாம் பாவமோ இல்லை ரெண்டாம் இடத்துடைய புத்திநாதனோ ரெண்டாம் இடத்துக்கு சம்பந்தப்படக்கூடிய அந்தரநாதனோ நிறைய இடத்துல உங்களுக்கு இந்த திருமணமோ நிச்சயதார்த்தமோ குழந்தை பிறப்போ ஏதேனும் ஒரு விஷயத்துல இந்த ரெண்டாம் பாவகம் துணை புரிஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள் நடக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் தான் புதிய உறவு இணைதல், புதிய விஷயம் நடத்தல் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவகம் சம்பந்தப்பட்டுதான் இருக்கும். திருமணம் அப்படிங்கிறது அந்த காலத்துல ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்றாங்க. ஆனா இன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு முன் வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா திருமண வாழ்க்கை நன்றாக இருந்தாதான் அவன் சமுதாயத்திலையும் சரி அவன் வாழ்க்கையிலையும் சரி சிறப்பாக வாழ முடியும். அந்த சிறப்பாக வாழ்வதற்கு இந்த ரெண்டாம் பாவம் தான் மிக அற்புதமான துணை புரிகிறது என்று சொல்லிட்டு இந்த அற்புதமான வாய்ப்பு தந்த என்னுடைய குருநாதர் மதிப்பிற்குரிய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் இந்த Rajanilai நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை கூடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Rajanilai டிவியின் 6வது கருத்தரங்கு மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திருமணத்துக்கு துணை போகக்கூடியது ஒன்றாம் இடமே என்று ஒரு அற்புதமான தன்னுடைய பங்களிப்பை தந்தார் திருமதி திவ்யதர்ஷினி. நானும் ஜலைத்தவன் அல்ல, ரெண்டு இல்லை என்றால் எதுவுமே கிடையாது என்று ஒரு விஷயத்தை அற்புதமாக சொன்னார் என் அன்பு சிஷ்யன் யோகநாத் குருஜி. தெளிவாக 12க்கும் போட்டுக்க, ரெண்டு இல்லைன்னா அவனுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா பேச்சு முகத்தை பார்த்தா கண்ணுக்கு பிடிக்குது, ஒருத்தருக்கு பிடிக்குது. முகம் இல்லைன்னா யாருமே ஒரு விஷயம். நல்ல சமையல், குடும்பத்தை பொறுத்தளவு குடும்ப வாழ்க்கை இல்லைன்னா அவனுக்கு எதுவுமே இல்லைங்கிற விஷயத்தை வந்து 12 ராசியும் தொட்டு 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 விளக்கமே சொன்னாரு. அவருக்கு வந்து rajanilai tv சார்பில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இதே போல இந்த எதுக்காக இப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய ஜோதிடர்களுக்கு வந்து கற்பனை வளம் வரணும். சும்மா வந்து பார்த்தோம் 2ல குரு 3ல குருன்னு பலன் சொல்றதை விட தனக்கு ஒரு புதுசா ஒரு உருவாக்க தெரியும், இமேஜ் உருவாக்க தெரியணும். இப்ப எந்த இடம் அப்படிங்கிறது ஒரு கட்டுரை எழுதுற மாதிரி இருக்கும். தமிழ்ல எல்லாம் எழுதுறாங்கன்னா கட்டுரை எழுத சொல்றாங்க. நான் நதியை பத்தி கட்டுரை எழுதணும், 4 பக்கம் எழுதணும். இப்ப நம்ம ஜோதிடத்துல 1ஆம் இடம் இப்ப 2ஆம் இடம்னா, இப்ப நீங்க நாளைக்கு ஏதாவது ஒரு ஜோதிடர் பலன் சொல்றதுக்கே உங்களுக்கு ஒரு தன்மை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இப்போ நான் சொன்ன 1ஆம் இடம் தான் திருமணத்துக்கு ஒன்னாம் இடம் தான். ஏன்னா வந்து 7ஆம் இடத்துல நேரா லக்னத்தை பார்க்கும். அப்ப இந்த 7ல லக்னத்துல என்னென்ன கிரகம் இருக்குதோ அதுதான் வந்து அதை பொறுத்த வந்து 7ஆம் இடமானது அமையும், குடும்ப வாழ்க்கைங்கிறது அமையும், லக்னத்துதான் கணக்கு. அப்ப இதே போல 2ஆம் இடம் அவசியம் தேவை, 2ஆம் இடம் வந்து அவசியம். இதுல வந்து என்னன்னா நீங்க கூட சேர்த்து விட கிரகங்களை சேர்த்துக்கலாம்.
ரெண்டாம் இடத்துல வந்து சுபர்கள் இருக்கிறது, பாவர்கள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்துனா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அப்ப வந்து ஏன் பிரச்சனை நெகட்டிவா வருது அப்படின்னா, பாவர்கள் இருந்தா நெகட்டிவா வரும் அப்படிங்கிற ஒரு, இப்ப ராகு இதெல்லாம் இருந்ததுன்னா குடும்ப வாழ்க்கை எல்லாம் இந்த ராகு செவ்வாய் இது போல கோள்கள் இருந்ததுன்னா பாதிப்பு இருக்கும். அப்ப சுபர்கள் இருக்கும்போது அவனுக்கு வாழ்க்கை சுகமா போயிடும். அப்ப 2 8 வந்து சுபர்கள் இருக்கும்போது கண்டிப்பா அவனுக்கு ஒரு நல்ல பலன் தரும். இப்ப இது வந்து நம்ம சிந்திக்கிறோம். இப்ப இந்த கருத்து வந்து நான் சொல்லிக் கொடுக்கல, இப்ப அவங்களா யோசனை பண்ணி வந்து பேசுறாங்க. அப்ப என்னன்னா, இப்ப ஜோதிடத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தோட ஜோதிடம் வந்து பாடம் அப்படிங்கிறத விட இதை வந்து நம்ம சிந்திச்சு சொல்லும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் கூறி ரொம்ப சந்தோஷப்படி பெருமைப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.